அமெரிக்க அரசினுடைய கூட்டுச்சதி இருக்கலாம், அல்லது சீனாவினுடைய ஷி ஜின்பிங் ஏதாவது ஒரு திட்டம் வகுத்து மோடியிடம் அழுத்தம் கொடுத்து நிறுத்தி வைத்திருக்கலாம். உலக நாடுகள் எல்லாம் ஒரு பதட்டத்துக்கு உள்ளாயிருக்குது. ஜனநாயகன் படத்தை எப்படியாவது நிறுத்திடணும், அவர்களை விஜயை எங்களுடைய கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும், ட்ரம்ப் முயற்சிக்கலாம். தாவேக்காங்கிற ஒரு தருதலை கட்சி இந்த அரசியல் களத்துக்குள்ள புகுந்ததுல இருந்து நான் அடிக்கடி கேட்டுட்டு, ஒரு கட்சிக்கு நெருக்கடி வரும்போது தப்பிக்கிறதுக்கு சில தகுடுதத்தங்களை செய்யும், அது தானா செய்யாது. விஜய்க்கு சர்டிபிகேட் கிடைக்காம போயிருமா அப்படின்னா வாய்ப்பு வந்து என்ன அப்படின்னா முழுவதுமாக ரத்து செய்ய மாட்டார்கள். ஆனால் விஜய் கூட்டணிக்கு வராமல் வரமாட்டேன்னு ஒத்துக்கிட சொல்வதாக இருந்தார், ஒத்துக்கிட மாட்டேன், கூட்டணிக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார் என்பதாக இருந்தால் சர்டிபிகேட்டை ஏ சர்டிபிகேட்டா மாத்தி கொடுப்பாங்க. பாஜக எப்படி அதிமுகவை தன் வளையத்துக்குள் கொண்டு வந்ததுங்கிறத தமிழ்நாடு பார்த்துட்டு இருக்குது. பாஜக இப்போது விஜயை தன் வளையத்துக்குள் கொண்டு வருகிறது. நான் என்ன கேட்கிறேன், உனக்கு கொஞ்சமாவது சூடு சுரத்தை இருந்துச்சுன்னா திமுகவை திட்டுறதை விட்டு குறைந்தபட்சம் அமித்ஷா, மோடி, உன்னை நெருக்கடி கொடுக்கிற ஒன்றிய பாஜக அரசு, இதை பத்தி சொல்லு. ஒரு குரோனிக் கேபிட்டலிசம், ஒரு தனிப்பட்ட பிரத்யேக ரெண்டு முதலாளிகளை மட்டும் பாதுகாத்து கொண்டிருக்கிற ஒரு கேவலமான கட்சி இது ஒருத்தனை புடிச்சு அமுக்குதுன்னா அப்போ நான் விஜய் நான் என்ன சொல்றேன், விஜய் யோக்கியன்னு சொல்லல. எனக்கு தெரிந்து மிகப்பெரிய மன நெருக்கடிக்கு, உளவியலாக மிகப்பெரிய நெருக்கடிக்கு விஜய் சிக்கி கிடக்கிறார். இதுக்கெல்லாம் நான் காரணம் வேற யாரும் இல்லை, திமுக திமுக திமுக. அது விஜய் வாயிலிருந்து வரணும். பாஜக தமிழ்நாட்டுக்கு மோசம் அப்படிங்கிறத விட அது தனது கூட்டணி கட்சிகளுக்கே உண்மையாக இருந்தது இல்லையா?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
சார், கடந்த வாரம் கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் சம்பந்தமாக டெல்லியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் ஆஜரானாங்க விசாரணைக்கு. பல மணி நேரங்கள் விசாரணை போனது. நேற்று தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகியான திரு நிர்மல் குமார் அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்ல ஒரு விஷயம் சொன்னாரு. ஜனநாயகன் படத்துக்கு இப்போ வரைக்கும் இந்த சென்சார் Certificate வந்து கிடைக்கல. இது யாருடைய அழுத்தம், யாருடைய பின்னணின்னு எங்களுக்கு தெரியல. பட் ஆனா நிச்சயமா இதெல்லாம் மீண்டு எங்க தளபதி வருவாரு, நாங்க ஜனநாயகன் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன பின்னணி சார் இது?
இது அமெரிக்க அரசினுடைய கூட்டுச்சதி இருக்கலாம், அல்லது சீனாவினுடைய ஷி ஜின்பிங் ஏதாவது ஒரு திட்டம் வகுத்து மோடியிடம் அழுத்தம் கொடுத்து நிறுத்தி வைத்திருக்கலாம். உலக நாடுகள் எல்லாம் ஒரு பதட்டத்துக்கு உள்ளாயிருக்குது. ஜனநாயகன் படத்தை எப்படியாவது நிறுத்திடணும், அவர்களை விஜயை எங்களுடைய கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும், ட்ரம்ப் முயற்சிக்கலாம். சொல்லலாமா?
நல்லா இருக்கா?
இல்ல சார். நீங்க வழக்கத்துக்கு மாறா திமுக தான் சதின்னுவாங்க.
இல்ல,
வழக்கத்துக்கு மாறா எங்கெங்கேயோ போறீங்களே!
அதாவது நரேஷனை செட் பண்ற ஒரு கட்சிக்கு நரேஷனா தானே ஒரு பதில சொல்ல முடியும். இதை விட வழக்கமா அவங்களுக்கு ஒரு பதில சொல்ல முடியுமா? Narration, what is narration?
ம்.
எது இருக்கோ அதற்கு முரணாக அதை நீங்க வந்து செட் பண்றதுக்கு பேர் நரேஷன். இதை வந்து நான் கேட்கறது, இந்த தாவேக்காங்கிற ஒரு தருதலை கட்சி இந்த அரசியல் களத்துக்குள்ள புகுந்ததுல இருந்து நான் அடிக்கடி கேட்டுட்டு இருக்கேன். ஒரு கட்சிக்கு நெருக்கடி வரும்போது தப்பிக்கிறதுக்கு சில தகுடுதத்தங்களை செய்யும். அது தானா செய்யாது, அது காத்திருக்கும், ஒண்ணு நடக்கும், அதை அப்படி தள்ளி விட்டுரும், அவ்வளவுதான் அதோட வேலை. அது பாஜகவே அவ்வளவுதான் செய்யும். ஜெயலலிதா கிட்ட உங்கள்ட்ட சொல்லவே வேண்டாம், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நரேஷனை பத்திரிகைகளே செஞ்சிரும். சரிங்களா? ஜெயலலிதா இறங்கி செய்ய வேண்டியது இல்லை. ஆனால் நான் ஒரு நரேஷனை செட் பண்றேன்னு சொல்லி செட் பண்ணக்கூடிய கூட்டம் இன்னைக்கு வாய் திறந்து, ஏங்க சர்டிபிகேட்டுக்கு தெளிவா இருக்குது. பிலிம் சர்டிபிகேட்டை பொறுத்தவரையிலும் CBF, central board of cinema, சரிங்களா? CBFC, central board of film certification அப்படின்னு உங்களுக்கு தெளிவாகவே அதுல சென்ட்ரல் போர்டுல இருக்குது. அது எதுக்கு கீழே வருது? ஒளிபரப்புத்துறைக்கு கீழே இருக்குது. அந்த ஒளிபரப்புத்துறை யார் கையில இருக்குது? அஸ்வினி வைஷ்ணவ் கையில இருக்குது. ஒருவேளை தமிழ்நாட்டுல சொல்றதா இருந்தா MOS இருக்கக்கூடிய மாநில, அதாவது நம்ம எல்முருகனுக்கு கீழே அது இருக்குது. ஸோ எல்முருகன் ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட்ல இதை செய்ய முடியும், முழுசா செய்ய முடியாது. அது பாஜகவின் திட்டம் இல்லாமல் இந்த எல்முருகன் தனித்து இயங்க முடியும். மேபி எல்முருகன் எடுத்து கொடுத்துருக்கலாம், இதை கொஞ்சம் ஹோல்ட் பண்ண வைப்பாய்யா, அப்பதான் நம்ம இதுக்கு வருவாங்க, வழிக்கு வருவாங்க.
<laughs>
பிடிச்சு விடுவோம், விட்டு பிடிப்போங்கிறது இல்லை, பிடிச்சு விடுவோம்.
ஓ!
விஜய்க்கு சர்டிபிகேட் கிடைக்காம போயிருமா அப்படின்னா வாய்ப்பு வந்து என்ன அப்படின்னா முழுவதுமாக ரத்து செய்ய மாட்டார்கள். ஆனால் விஜய் கூட்டணிக்கு வராமல் வரமாட்டேன்னு ஒத்துக்கிட சொல்வதாக இருந்தார், ஒத்துக்கிட மாட்டேன், கூட்டணிக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார் என்பதாக இருந்தால் சர்டிபிகேட்டை ஏ சர்டிபிகேட்டா மாத்தி கொடுப்பாங்க. இவங்க யூஏ கேட்டிருக்காங்க.
ஓ!
யூஏங்கிறது 16+ நினைக்கிறேன், 16+, 16 வயசு அதுல இருந்து அதுக்கு மேல அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது இந்த பசங்க இப்ப வெட்டினாங்க இல்லையா, அந்த பசங்களுக்கு 17 வயசு, அவங்க அந்த படம் பார்க்க முடியாது. ஆனா சமூகத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அந்த பையன், ஏன்னா விஜய் எடுக்கிற கதை எப்படி, முந்தின படம் தான் நினைக்கிறேன், மாஸ்டரா.
ம்.
அவர் வந்து இந்த வில்லன் விஜய் வந்து காதுல சொல்லுவார், 16 வயசு பையனை வச்சு உன்னை தீர்த்து கட்டினேன்னு வச்சுக்கோ, அவன் சீர்திருத்தத்துக்கு பள்ளி போவான், 2.5 வருஷம் 2 வருஷத்துல வெளில வந்துடுவான், முடிச்சிருவேன் அப்படிம்பாரு.
ம்.
எவ்வளவு அழகா விஜய் சொல்லி கொடுத்த ஒரு பாடம் எப்படி களத்துல வேலை செய்து பத்தீங்களா?
ஆ. இளம் தலைமுறைக்கு நல்லாவே ரீச் ஆயிருக்கு.
அப்போ இப்போ அப்போ இவ்வளவு செஞ்சா போதும், இவனை வச்சு அடிச்சா போதும்.
ம்.
அப்ப இத அவங்க கேட்ச் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு எது யார் யாருக்கெல்லாம் புரியாம இருக்கிறது கூட தெளிவா புரியுது. விஜய் படத்தை பார்த்தா, ஓ நமக்கு 14 வயசு 15 வயசு, அப்ப நம்ம வெட்டுனா நமக்கு கேஸ் பெருசா கிடையாது, நேரா சிறுவர் சீர்திருத்த பள்ளி சீர்நோக்கு மையத்துக்கு அனுப்பிடுவாங்க. நாம அங்க நல்ல என்விரான்மெண்ட் நல்லா இருக்கும், ஸ்கூலு இதை விட நல்லா இருக்கும், அங்கே போயிட்டு சண்டை போடலாம்.
<chuckles>
இவங்களுக்கு இப்ப என்ன ஜபர்தஸ்த் யாருங்க, அங்க போய் சண்டை போட்டுருந்தாங்க. நீங்க அங்கே அது என்ன சமீபத்தில் 2024 போன வருஷம் தான் நினைக்கிறேன், போன வருஷம் முந்தின வருஷம் இது அங்கேயுமே அடிபுடி சண்டை நடந்தது. அப்ப எதுக்கு சொல்றேன்னா, விஜய் படத்தை பார்த்துட்டு போறவனுக்கு இது நடக்கும்னா சர்டிபிகேட் கொடுக்கறதுல ஏன் ஒன்றும் தப்பு கிடையாது. 15+ தானே அது, 15+ இவங்க கேட்டிருக்காங்க. 15+ கேட்டாங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, குழந்தைகளை கூட கூட்டு போயிருவாங்க. 6 படிச்சுட்டு இருப்பான், 5ஆம் கிளாஸ் படிப்பான், 12, 10 வயசு, 8 வயசு பசங்களை கூட கூட்டு போயிருவாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா ஏ சர்டிபிகேட் கொடுத்தா உங்களுக்கு பாதி கூட்டம் காலியாயிரும், குடும்பத்தோட போக முடியாது.
ஓ!
நீங்க குடும்பத்தோட போகணும்னு நினைக்கிறவங்க கூட என்னையா சர்டிபிகேட் ஏ கொடுத்து வச்சிருக்காங்க, நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்னு நினைப்ப பாதிக்கு பாதி உளவியலாக அவங்க இந்த படத்தை எலிமினேட் பண்ணிடுவாங்க.
ம்.
அப்போ படம் அது
நம்ம இந்த படத்த பார்த்து நம்ம புள்ள கெட்டு போயிடும் அப்படின்னு கூட நினைப்பாங்க.
மக்கள் அதுல இருந்து திருந்திருவான்னு சொல்றதுக்கு இல்ல, அவனுக்கு அந்த ஏங்கிறது ஒரு ஒரு உள்ளுணர்வுல அசிங்கம்.
Okay, okay.
ஒரு நீண்ட கால பழக்கம் இருக்குங்க, ஏன்னு ஒன்ன போட்டு வட்டம் போட்டுட்டா அது அசிங்கம், அவ்வளவுதான். நீங்க எப்பவுமே தம்ப்நெயில்ல 18+ன்னு போடுங்க, அது ஒரு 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 இண்டிகேட்டர், ஒரு ரெட் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஐ படம் போட்டு இப்படி போட்டீங்கன்னாலே நமக்கு ஒரு ஒரு பதட்டம் வருதா, அவ்வளவுதான்.
ம். <laughs> ஆ.
இவனுக்கு பெரிய அறிவு வந்து ஓவர் ரைட்ல விஜயை தூக்கி வீசிட்டு இவன் வந்து ஒழுக்கமாயிட்டான், தமிழர்கள் எல்லாம் அறிவு ஜீவிகள் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம ஒண்ணும் கிடையாது. இவனுக்கு ஒரு உள்ளுணர்வு இருக்குது, இது ரெட் அலர்ட், அதனால ஏக்கு போகக்கூடாதுங்கிற மாதிரி அதுல பாதி கழிஞ்சிரும். பாதி கழிஞ்சிர மட்டும் கிட்ட போனீங்கன்னா உள்ள வச்சு வெளியில தள்ளிடுவாங்க.
ஓ!
நீங்க ஏ படம் பசங்களோட குழந்தைங்களோட வந்தீங்கன்னா வாசல்லையே டிக்கெட்டு கிடையாது உங்களுக்கு, அனுப்பிடுவான். ஒருவேளை டிக்கெட் எடுத்து உள்ள போனீங்கன்னா வாசல்ல வெளியில நிறுத்திடுவான். அதனால இந்த அவமானம் தேவையான்னு போக மாட்டாங்க. அப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, விஜயை எப்படி வேணாலும் முடக்கணும். பாஜக நினைத்தால் எல்லா திசைகள்லயும் அடிக்குது. இப்ப கண்கூடா தெரியுது பாஜக எப்படி அதிமுகவை தன் வளையத்துக்குள் கொண்டு வந்ததுங்கிறத தமிழ்நாடு பார்த்துட்டு இருக்குது. பாஜக இப்போது விஜயை தன் வளையத்துக்குள் கொண்டு வருகிறது. நான் என்ன கேட்கிறேன், உனக்கு கொஞ்சமாவது சூடு சுரத்தை இருந்துச்சுன்னா திமுகவை திட்டுறதை விட்டுரு. குறைந்தபட்சம் அமித்ஷா, மோடி, உன்னை நெருக்கடி கொடுக்கிற ஒன்றிய பாஜக அரசு, இதை பத்தி சொல்லு. என்னை ஏன் நெருக்கிறீங்க, என் வளர்ச்சியை ஏன் கட்டுப்படுத்துறீங்க, என்னை பார்த்து பயப்படுறீங்களா கேளு நீ சமூக வெளியில மக்கள். அதுக்கப்புறம் உன்னைய பாஜகவுக்கு எதிராக களமாடுகிற, திமுகவை விட வலுவாக களமாடுகிற ஒருத்தன் இவன் தான், நீ சொல்லாத, அது எங்களுக்கே தெரியும்.
இல்ல, மக்கள் பிரச்சனையில குரல் குடுக்காட்டி கூட பரவாயில்ல. இது சொந்த பிரச்சனை. இத்தன இத்தன கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாப்ல. இதுலயாவது அவர் பேசுவாருன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
நீங்க திருடனுக்கு தேள் கொட்டியது மாதிரி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. திருடனுக்கு தேள் கொட்டியதுன்னா என்னங்க? நீங்க இருட்டுக்குள்ள திருட போயிருக்கீங்க, தேளு கொட்டிருச்சு, கத்த முடியுமா? நீங்க வந்தது என்ன ஒரு ப்ரொஃபஷனலா? திருடனுக்கு நல்லவனுக்கு யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பாஜக அந்த இடத்துலதான் விளையாடுகிறது. அரசியல் என்பது இந்த விளையாட்டுத்தான். திருட்டுத்தனம் உண்டானா உண்டு. பணம் எல்கை மீறி போயிட்டாலே அங்க திருட்டுத்தனம் இல்லாம பணம் வராதுங்க. நான் எக்ஸாக்டா சொல்றேன், அது அம்பானியா இருந்தாலும் சரி, அதானியா இருந்தாலும் சரி, சுரண்டல் அப்படிங்கிறது திருட்டுத்தனம் தான். அதுக்கு நீங்க என்ன மொழிப்புரை எழுதினாலும் சரி, இந்த முதலாளித்துவ அமைப்பில் தொழிலாளிகள் உழைப்பாளிகள் சுரண்டப்படுகிறார்கள். ரத்தமும் சதையும் தோலுமா அப்படி உரிச்சி கலட்டிடுறான். வீட்டுக்கு போகும்போது தோலை வித்துட்டு போய் பிள்ளைகளுக்கு பண்டமும் சாக்லேட்டும் பணமும் சாப்பாடும் வாங்கிட்டு போறோம். இதுதான் ஒரு உழைப்பாளியினுடைய பொதுவான இது. நீ அங்க போர்ட்ட எடுக்கிற டெண்டர்லன்னா அது சாதாரணமா நடக்கிறது இல்லை. அப்ப எல்லா திருட்டு பயலும் தான் அரசாங்கம். எல்லா இதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த முதலாளித்துவம் இதுல திமுக யோக்கியமா அதிமுக இதெல்லாம் பேசாதடா. பாஜகவை விட கொடூரமான ஒரு கொடிய கட்சி இந்த உலகத்துல உண்டா? ஒரு குரோனிக் கேபிட்டலிசம், ஒரு தனிப்பட்ட பிரத்யேக ரெண்டு முதலாளிகளை மட்டும் பாதுகாத்து கொண்டிருக்கிற ஒரு கேவலமான கட்சி இது. ஒருத்தனை புடிச்சு அமுக்குதுன்னா அப்போ நான் விஜய் நான் என்ன சொல்றேன், விஜய் யோக்கியன்னு சொல்லல. விஜய்க்கு என்ன பிரச்சனை? நாளைக்கு இதுல இவர் ப்ரொடெஸ்ட் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், 100 ரூபா டிக்கெட் அப்பா, நீ எப்படி 1000 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் பிரைஸ் போடுவ? ரெண்டாவது டிக்கெட்டு எப்படி 5000 ரூபாய் போடுவ? பெரிய டிக்கெட்டை எப்படி 10,000 ரூபாய்க்கு விற்ப? First show, first day first ஷோவுக்கு எவ்வளவு எப்படி அவ்வளவு காசு விற்ப? அப்படி விற்கலைன்னா இவ்வளவு கலெக்ஷனை காட்ட முடியாது. அப்போ அவ்வளவு கலெக்ஷன் காட்டலைன்னா ஓ படம் உனக்கு சம்பளம் வராது. அப்ப அந்த பணம் விஜய் இன்னைக்கு சம்பாதிச்சு எனக்கு 500 கோடி 200 கோடின்னு வெட்கமில்லாமல் சொல்கிறாரே, இது யாருடைய பணம்? அது ஜோப்படி திருட்டு. ரோட்ல அப்படியே கையில பணத்தை எண்ணிட்டு போறவன்ட்ட டபக்குன்னு இங்கோடி உன்னை காட்டிட்டு புடுங்குற மாதிரியான ஒரு வேலை. இல்லைன்னா ரத்தங்கக்கி சாவா அப்படின்னு சொல்லி இந்த படுக்க வச்சிருப்பாங்களே என்ன, அதே மாதிரி செட் பண்ணி எடுக்கப்பட்டது படம்ங்கிறதே. நீங்க அந்த படம் ஓடி நல்லா இருக்குன்னு சுவைத்து பார்த்து ரசித்தது என்பது கடந்த காலம். அது 100 நாள் ஓடும், 200 நாள் ஓடும். இன்னைக்கு சுவைக்கிறதுக்கெல்லாம் அங்க ஒண்ணும் கிடையாது. நீங்க அந்த 2 நாளைக்குள்ள உங்ககிட்ட இருந்து புடுங்கி ஆகணும். அப்ப அது படம் காட்டுறதாயிருது. விஜயை பொறுத்தவரையிலும் ஹைப்பை ஏத்தி, விஜயின்னு இல்ல எந்த உச்ச நட்சத்திரமா இருந்தாலும் அந்த படத்துக்கான ஹைப்பை ஏத்தி ஒரு நாளில் ஏமாற்றி விட்டு ரசிகர்களிடமிருந்து உறிஞ்சிக்கிட்டு அனுப்பிடுறது. அதுக்கப்புறம் மத்தவன் வர்றான் வரல. இப்படி இருக்கும்போது ஒன்றிய அரசு என்ன பண்ணும்? 2 புடி அப்படி அமைக்கிடுச்சுன்னா, ஒண்ணு நீங்க 41 பேர் அது அந்த வழக்கு வலுவா இருக்குது, அது ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்க கையால ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க வசமா பாஜகவின் கையில மாட்டிட்டு இருக்கீங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு, உங்களுடைய தொழில் மேலே கை வச்சாலே போதுங்க. இவர் அரசியலுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. பாஜக எந்த நடிகரை வேண்டுமானாலும் தன் வளையத்துக்குள் கொண்டு வர முடியும். ஏன்னா நடிகன்னால அவன் அன்அக்கௌண்டபுளா பணம் வாங்குறவன், அவன் அக்கௌண்டபுளா வச்சிருக்க மாட்டான். அந்த தொழிலுக்குள்ள அவளை முழுசா செய்ய முடியாது. சரிங்களா? அதனால நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, விஜய் அதுல ரொம்ப மோசம். ஏன்னா அவர் தானே உச்ச நட்சத்திரம். அவர் தன்னுடைய மதிப்பை விட அதிக மதிப்பைத்தான் அவர் வாங்குவார். அந்த மதிப்பை ஈடுகட்டுறதுக்கு தான் இப்படி மற்றவர்களை சுரண்டுவார். அந்த ஃபர்ஸ்ட் ஷோ காட்சியை கட் பண்ணாலே போதும், முடிஞ்சு போச்சு உங்க சாம்ராஜ்யம். அப்ப என்னன்னா தேள் கொட்டிரும். அதுதான் பாஜக. திருடன் நீங்க கத்த முடியாது. ஐயையோ என்னுடைய 1000 ரூபாய் டிக்கெட்டை தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க, பாஜக நல்லவன் ஆயிரும். ஓவர் நைட்ல ஒரு திருட்டு பையன் நல்லவன் ஆயிரும். பாஜக அப்படிதான் செய்யும். சரிங்களா?
சார்
இதை வைத்துத்தான் பாஜக விளையாடுது.
சார் இப்போ ஏற்கனவே இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் சம்பந்தமாக பல பத்திரிகையாளர்கள், பல சமூக ஆர்வலர்கள் முன்வைத்த கருத்து, இதில் வந்து உயர்தர கேமராக்கள் மூலியமாக ஜனநாயகன் ஷூட்டிங்கை வந்து நடத்திருக்காங்கங்கிற விமர்சனம் அப்போது விமர்சையாக வைக்கப்பட்டது. சிபிஐயும் விசாரணைக்கு வந்து உள்ளாக்குனாங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளை. இது சம்பந்தமாகவும் கேரவன் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளையும், அதே போல கேரவன் இல்ல உள்ளே இருந்தவர்களையும், டிரைவரையும் கூட இப்போ வரக்கூடிய நாட்களில் வந்து விசாரணைக்கு உள்ளாக்கப்பட போவதாக நமக்கு தகவல்கள்லாம் வருது. ஒருவேளை சிபிஐயும் இந்த ஜனநாயகன் படத்தை வந்து பரிசோதனைக்கு உள்ளாக்கி இருக்கலாமா? ஏனால் இவர்கள் ஒரு பக்கம் அலிகேஷன்ஸ் வந்து கொண்டிருக்கிறது, இந்த மாதிரி ஜனநாயகனுடைய ஷூட்டிங் இதுல எடுத்திருக்காங்களா, அந்த ஷூட்டிங் மோகத்தினால மக்கள் இப்படி காவு வாங்கிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வைக்கப்படுது இல்லையா பொதுவெளியில?
கண்டிப்பா. அதாவது நீங்க கரூர் சம்பவத்துக்கு முந்தைய நாள் ஒரு திட்டம் போடுறீங்க. அந்த திட்டத்துல கரூர் சம்பவம் மாதிரி ஒண்ணு நடக்கும்னு யாருமே ப்ரிடிக்ட் பண்ணிக்க முடியாது. விஜய் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே மத்தியானம் வரையிலுமே அது யாருக்குமே தெரியாது. அந்த இடத்துல இப்படி ஒரு கொலை, இப்படிப்பட்ட நெருக்கடி ஏற்பட்டு இவ்வளவு பேர் சாக கிடக்கிறார்கள், சாக போகிறார்கள், பல பேருக்கு கைகால் முறிய போகிறது, பல பேர் மண்டை உடைந்து ரத்தம் சிந்த போகிறது, குழந்தைகள் மூச்சு திணறி சாக போகிறார்கள், பலர் உயிரோடு இன்னைக்கு இருக்கலாம். ஆனா அந்த இடத்தில் மலமும் மூத்திரமும் கழித்து தன்னால் தன் உயிர்க்கை உபாதைகளை கூட செய்ய முடியாமல் திணறப் போகிறார்கள். அன்னைக்கு பெண்கள் நாப்கின் வாங்கி வச்சுட்டு பல பேர் வந்திருக்கலாம், அவர்களுக்கு பீரியட்ஸா இருக்கலாம். அந்த 6 மணி நேர இடைவெளியில் எல்லாமும் சிந்தி அவர்கள் ஆடை கொட்டி அவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாக போகிறார்கள்னு அவர் அன்னைக்கு நினைச்சிருக்க மாட்டாங்க.
அன்னைக்கு திட்டம் போட்டா வந்தாங்க. இப்ப விஜய்க்கும் அந்த திட்டம்னு நம்ம சொல்லல. விஜய்க்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டின்னா, நாம மீண்டும் மீண்டும் சொல்றது, நீங்க திட்டம் போட்டு வந்தீங்கிறது உங்களுக்கு படம் எடுக்கிற திட்டம் இருக்கும், என்ன திட்டம் வேணாலும் இருக்கும். ஆனா அந்த இடத்தில் நடந்ததுக்கு நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை பொறுப்பேற்றுக்கோங்க. அதுதான் நம்ம சொல்றோம். அதுதான் ஆரம்பத்துல இருந்து சொல்றோம். இப்போ விஜய்க்கு அப்ப முன்னோடியே என்ன திட்டம் இருந்திருக்கும்? திரைப்படம் எடுக்கணும், ஒரு லைவ் ஷாட் வேணும். தனக்கு இருக்கிற ஏங்க இத விஜய் அரசியல் பிரவேசத்துக்கு வந்தாச்சு. நீங்க இன்னைக்கு வரல யோசிச்சு பாருங்க, நீங்க அப்படியே பொருத்தி பாருங்க. நம்ம செங்கோட்டையன் 2 நாளைக்கு முன்னாடி சொல்றாரு, ஜனநாயகன் படம் மட்டும் வரட்டும், விஜய கையில முடிக்க முடியாதுங்க.
<laughs>
உலகத்திலேயே நாம அமெரிக்காவை கூட ரீகன் ஆண்டதை பார்த்தோம். என்ன ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த திரைப்படம் வரட்டும், நாங்க அப்படியே தலைகளை நட்டிருவோம்னு சொல்ற ஒரு கேவலமான கட்சியை, அந்த காட்சியை தமிழ்நாடு தான் காணும். வேற யாராலையும் காண முடியாது.
ம்.
ஒரு படம் வரட்டும் நீங்க முடிஞ்சுவீங்க அப்படின்னு ஒரு கட்சியை பார்த்து இன்னொரு கட்சி சொல்ல முடியுமா? ஏங்க, நான் என்கிட்ட இவ்வளவு தேர்தல் அறிக்கை இருக்குது, 26 வரப்போது நான் தேர்தல் அறிக்கை வச்சிருக்கிறேன், மக்கள் நல திட்டங்கள் வச்சிருக்கிறேன். இன்னைக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய செவிலியர்களுக்கோ அல்லது பகுதி நேர பணியாளர் சம வேலை சம உழைப்புன்னு கேட்கக்கூடிய ஒப்பந்த ஆசிரியர்களுக்கோ இடைநிலை ஆசிரியர்களுக்கோ நான் தீர்வு வைத்திருக்கிறேன், எல்லாத்துக்கும் என்கிட்ட கையில சொல்யூஷன் இருக்குன்னு சொல்லி ஒரு இன்டலெக்சுவலா ஒருத்தன் பதில் சொன்னான்னா இந்த மக்கள் நம்பலாம். ஒரு திரைப்படம் வரப்போகுது அப்படின்னா அங்கே இதுலயே ஒரு கோடிங் இருக்குது. நக்கீரன் கோபால் பட்டவர்த்தனமாக அங்கே நடந்தது ஷூட்டிங்னு போட்டு உடைச்சார். நக்கீரன் இந்த மாதிரி பல செய்திகளை முன்னோடியே கண்டுபிடித்து சொல்லுவதில் வல்லவனானவன் நக்கீரன். அதுல சொன்னதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்போ நீ அந்த வார்த்தையை அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் நம்ம செங்கோட்டையனுடைய பேச்சையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டும் பொருந்தி போகும். ஒரு மாஸ், நீங்க அவ்வளவு கூட்டத்தை கூட்டி மறுபடியும் எடுக்கிறதா இருந்தா அதுக்கு எவ்வளவு செலவாகும்? அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை இவர்களால் கூட்ட முடியுமா? ஒரு லைவ் கூட்டம் இருக்கலாங்க.
ம்.
சினிமா என்பது செட்டுக்களை விட்டு வெளியில் வந்துருச்சு. அது 60க்கு அப்புறமே அது பெருசா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. 80கள்ல திரைப்படங்கள் குறிப்பா பாரதி ராஜா வந்ததுக்கு அப்புறம் லைவ் தான். எரும மாட்டை லைவா ரோட்ல காட்டுவான், எரும மாட்டுல ஹீரோ ஏறுவாரு, அப்படியே சாணி சகதியுமா.
ம்.
அப்ப அது ஒரு ஒரிஜினாலிட்டி. ஒரு செட்டை போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊத்தி 2 வீடு அட்டை போட்டு எடுத்ததெல்லாம் அந்த காலம்.
அப்ப அந்த லைவ்னஸை காட்டுறதுக்கு கூட்டத்தை கூட்டுறதுக்கு முடியுமா? சிஜி பண்ணணும் அல்லது விஷுவல் எஃபெக்ட்ஸ் பண்ணணும். அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு ஒரு ரா ஃபுட்டேஜ் வேணும். அப்படி ஃபுட்டேஜ் தான் கரூர். கரூர்ல நடந்தது ஷூட்டிங்கிறதுக்கான அத்தாட்சி இருக்க போய் தான் இவர்கள் அந்த வீடியோவில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இவங்க ரெண்டு விதமா மாட்டிருக்காங்க. ஒண்ணு சிபிஐலையும் மாட்டிருக்காங்க, இன்னொன்னு திரைப்படம் மூலமாகவும். இப்ப நீங்க அதை கட் பண்ணி உள்ள சொல்லி இருப்பீங்க, ஏண்டா அத்தனை பேர் செத்து இருக்கிறா, நீ வந்து படம் எடுத்து விளையாண்டுட்டு இருக்கிறியா? செத்த வீட்டுக்குள்ள கேமரா வச்சு படம் எடுத்தது ஒரு எடுப்பாங்க. சில வீடுகள்ல நம்ம பார்த்திருக்கிறோம், சாவு வீட்டை கூட கேமரா பிடிப்பாங்க. அது ஒரு கல்யாண சாவுன்னு வச்சுக்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தாத்தா செத்து போயிட்டாரு, கூட்டம் நிறைய வந்துச்சு, அதை எடுத்துக்கிடுவாங்க. ஆனா சாகிறதுக்கு காரணமான ஒரு படுகுழியை எப்படி, ஒரு சவக்குழியை எப்படி நீ படம் எடுக்கலாம்? சென்டிமெண்டா அட்டாக் பண்ண முடியுங்கள? அதனால நேத்து கூட ஒரு தவெக ஆதரவாளர் என்னோட பக்கத்துல இருந்து பேசும்போது, இன்னும் 100 நாள் இருக்கிறது, இன்னும் 2.5 மாசம் 3 மாசம் இருக்குது, அதனால கூட்டணி வந்து விஜய் கூட்டணி கட்சி நிறைய வரும் அப்படிங்கிறார். நான் சொல்றேன், 2.5 மாசம் இருக்குது, கூட்டணி கட்சி தானா வராது, நீங்க கூட்டணிக்குள்ள போயிருவீங்க. ஏன்னா அவ்வளவு நெருக்கடியை விஜய் வாழ்நாளில் சந்திருக்கிறாத சொகுசா நீங்க யோசிச்சு பாருங்க. 2 பேர்ட்ட இப்படியே உட்கார்ந்துட்டு ஏசி ரூம்ல கதையை கேட்டுட்டு நீங்க பந்து எதையாவது போட்டு போட்டு பிடிச்சிட்டே கேள்வியாயிரும். அப்புறம் அந்த சீன் என்னாச்சு அப்படின்னு ஜாலியா கேட்டுக்கிட்டு அதெல்லாம் இப்படி மாத்திருங்க, இந்த இடத்துல நான் வந்து ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குறேன் அப்படின்னு சீனை சொல்லிட்டு இப்படி ஜாலியா இருந்த ஒரு மனுஷன் இன்னைக்கு சின்ன பின்னமாயி கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிந்து மிகப்பெரிய மன நெருக்கடிக்கு, உளவியலாக மிகப்பெரிய நெருக்கடிக்கு விஜய் சிக்கி கிடக்கிறார். இதுக்கெல்லாம் நான் காரணம் வேற யாரும் இல்லை, திமுக திமுக திமுக. அது விஜய் வாயிலிருந்து வரணும். பாஜக தமிழ்நாட்டுக்கு மோசம் அப்படிங்கிறத விட அது தனது கூட்டணி கட்சிகளுக்கே உண்மையாக இருந்ததில்லை. அவர்களை தான் முதல்ல நெருக்கும். ஏன்னா நீ என்கிட்ட கூட்டணிக்கு வாங்குறது தான் டீலு. அப்ப அதிமுக பட்ட நெருக்கடியை ஏசி காருகளை கூட கண் மூஞ்ச தொடச்சிக்கிட்டே போன வேர்த்திருக்குங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப எந்த அளவுக்கு ஏசி காருகள், அதுவும் கோடிக்கணக்கான 30 15 கோடி 20 கோடி சொல்றாங்க அந்த காரு, பென்ட்லி காரா, அந்த காருக்குள்ள வேர்த்து தொலைக்குன்னா எந்த அளவுக்கு வேர்க்க விறுவிறுக்க கேள்விகள் நடந்திருக்கும். அப்ப அப்படிப்பட்ட வேர்க்க விறுவிறுக்க விஜய் நெத்தியை தொடைத்துக் கொண்டோ முகத்தை மூடிக்கொண்டோ டெல்லியிலிருந்து ஓடி வருகிற காட்சியை நாம் கூடிய விரைவில் பார்ப்போம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். உங்களுடைய நேரத்த பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள்.
நன்றி.